அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் இருபதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, குளிகை மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, யமகண்டம் பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. இன்று பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஆறு மகர லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சீரான பலன்கள் சற்று தாமதமாக கிடைக்கலாம். இன்றைய சில நிகழ்ச்சிகளில் பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். எனவே பொறுமையாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. பிறருடன் பேசும்போது வார்த்தைகளில் அதிக கவனம் செலுத்துங்கள். பணியை பொறுத்தவரை இன்று அதிகப்படியான பணிகள் காணப்படலாம். திட்டமிட்டு ஒழுங்கமைத்து பணியாற்றுவதன் மூலமாக நீங்கள் சிறப்பாக செயலாற்ற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் துணையிடத்தில் குழப்பமான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். இந்த போக்கின் காரணமாக இன்று இருவருக்கும் இடையே உறவில் ஸ்திரத்தன்மை மற்றும் இனிமை பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை சீரான பணப்புழக்கம் இன்று சற்றே காணப்படாது. சிறிய அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு கூட ஏற்படலாம். எனவே இன்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தகுந்த மருத்துவம் உங்களுக்கு உதவிகரமானதாக இருக்கும். உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க அதிக நீரை பருகுவது மிகவும் நல்லது. உங்களுக்கு இது போன்ற ஜோதிட பலன்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளணும், உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பணிகள் உங்களுக்கு நிறைந்து காணப்படும். பல வாய்ப்புக்கான அறிகுறி காணப்படும். உங்களிடம் தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும். உங்களுடைய இலக்குகளை நோக்கி செயல்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணி வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படுகிறது. பணிகள் இறுக்கமாக காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையிடத்தில் வெளிப்படையாக கருத்துக்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறந்த வளர்ச்சி காணப்படும். கையில் இருக்கக்கூடிய பணம் திருப்திகரமானதாக இருக்கும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். உங்களிடம் அதிக ஆற்றல் நிறைந்து காணப்படும்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உற்சாகமான தருணங்கள் காணும் நாளாக அமையலாம். உங்களுடைய தைரியம் மற்றும் உறுதியான போக்கின் காரணமாக இன்று பிரகாசமான வாய்ப்புகளை பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் சிரத்தையுடன் உங்களது திறமையை காட்டி பணிபுரிவீர்கள். இந்த போக்கின் காரணமாக நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையிடத்தில் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். சேமிப்பு தரத்தை உயர்த்துவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய அதிக ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் இன்று சிறப்பாக காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் செயல்பாடான நாளாக உங்களுக்கு இருக்கும். எது எதிலும் எளிதில் உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை அதிகப்படியான பணிகள் இன்று காணப்படலாம். இதனால் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் மாறுபடக்கூடிய மனநிலையில் இருப்பீர்கள். இதனால் உங்களது துணையிடத்தில் அதனை வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று போதிய அளவு பணம் காணப்படாது. பண இழப்பு எதுவும் ஏற்படாமல் இருக்க கவனமாக இருங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் கால் வலியால் அவதியுற நேரிடலாம். அஜீரண கோளாறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விளைவுகளுக்கான சாதகமான நாள் அல்ல. உங்களுடைய பாதைகளில் சில தடைகள் காணப்படலாம். பணியை பொறுத்தவரை இன்று வெற்றிக்கான வாய்ப்புகள் குறைவு. பணிகளை முடிப்பதில் தாமதம் காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை சிறிய விஷயத்தையும் இன்று நீங்கள் தீவிரமாக எடுத்துக்கொள்வீர்கள். இதனால் உறவில் இனிமை பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வீணான செலவுகள் ஏற்படலாம். கட்டுப்பாடற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் நீங்கள் பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் திருப்திகரமானதாக இருக்காது. உங்களுக்கு பல்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பிரகாசமான வாய்ப்புகள் காணப்படும். இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது செயல்திறனுக்கான வெற்றி கிடைக்கும். கடின உழைப்பின் மூலமாக பயன்பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நேர்மறையாக நடந்து கொள்வீர்கள். உங்களுடைய இந்த போக்கினால் நீங்கள் நெருக்கமான உறவு பிணைப்பை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படுகிறது. உங்களுடைய சேமிப்பு நிலை உயர்வதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய தைரியம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்க காண்பீர்கள். சுய வளர்ச்சிக்காக உங்களது புத்தியை பயன்படுத்தி வெற்றி பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று திருப்தியான நிலைமை காணப்படுகிறது. சிறந்த தரத்துடன் பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். சுமூகமான சூழ்நிலை காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கணிசமான பண வரவு காண வாய்ப்புள்ளது. ஆன்மீக ஈடுபாடு கொண்டு சௌகரியங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தைரியமான உறுதியான போக்கினால் ஆரோக்கியமாக இருப்பீர்கள்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை அடைவது கடினமானதாக இருக்கும். வெற்றி பெறுவதற்காக முறையாக திட்டமிட வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று அதிக பணிகளால் கவலை கொள்வீர்கள். பாதுகாப்பின்மை உணர்வு காரணமாக சிறப்பாக செயலாற்ற முடியாது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு ஏற்பட உணர்ச்சி வசப்பட்டு போக்கை கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். இதனால் உங்களிடம் இன்று கவலை காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தூக்கமின்மையால் பாதிக்கப்படுவீர்கள். இதனால் கால்வலி, முதுகுவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் திடமான நம்பிக்கையும் உறுதியும் காணப்படும். இன்று நம்பிக்கை உணர்வோடு இருந்தால் நீங்கள் எதையும் சமாளிக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை மேற்கொள்ளும் போது தவறுகள் நேரிடலாம். இன்று பணியில் கவனம் வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை குழப்பமான மனநிலை காரணமாக துணையிடத்தில் கோபப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையற்ற செலவுகளை செய்வீர்கள். இதனால் நிதி நிலைமை சற்று சுமையானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பாராத நன்மைகள் நடக்கும். நீங்கள் பயணம் ஒன்றை மேற்கொள்ள நேரிடலாம். பணியை பொறுத்தவரை பணி சம்பந்தமான பயணம் காணப்படுகிறது. தொழில் செய்பவர்கள் மிதமான பலன்களை காண்பார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று கருத்து வேறுபாடு ஒன்றின் காரணமாக நெருங்கிய உறவுடன் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை மிதமான பண வரவு காணப்படுகிறது. சேமிப்பதற்கான வாய்ப்பும் குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரானதாக இருக்கும். தோல்வலி மற்றும் சளி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொறுமையுடனும் உறுதியுடனும் இருக்க வேண்டிய கடினமான சூழ்நிலையாக இருக்கலாம். பணியை பொறுத்தவரை அதிகப்படியான பணிகள் காணப்படுகிறது. சக பணியாளர்களின் ஒத்துழையாமை போக்கை கண்டு கோபப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் நீங்கள் குழப்பமான உணர்வுகளை ஏற்படுத்துவீர்கள். இத்தகைய உணர்வை தவிர்த்து நீங்கள் அமைதியாக கட்டுப்பாட்டோடு இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்காது. இன்று தேவையில்லாத செலவுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. சற்றே ஆற்றல் குறைந்து காணப்படலாம். தலைவலி போன்று சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தேவையற்ற விளைவுகளை தடுக்க எந்த ஒரு செயலையும் தொடங்கும் முன் நன்றாக யோசித்து செயல்பட வேண்டும். இன்று உங்களுடைய இலக்குகளை அடைவதில் தாமதம் காணப்படலாம். இன்றைய செயல்களை மேற்கொள்ள பொறுமை மிகவும் அவசியம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பணிகள் அதிகமாக காணப்படலாம். சவால்களை சந்திக்க நீங்கள் பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் சில பிரச்சனை காரணமாக நீங்கள் துணையிடத்தில் வெளிப்படையாக கலந்து ஆலோசிப்பீர்கள். இதன் மூலமாக சில விஷயங்களை சுமூகமாக தீர்த்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்காது. கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடலாம். எனவே நிதி நிலைமையில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் உங்களுக்கு சற்றே ஒரு சிறப்பாக இருக்காது. ஆரோக்கிய குறைபாட்டோடு இருக்கலாம். ஏனெனில் கால் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்க போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.